ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபி மொழினாங்க. ஹஜ் பெருநாளை முன்னிட்டு அபுதாபி மொழினால ஏகப்பட்ட சாரீஸ் கலெக்ஷன் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ ஏற்கனவே என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க மறக்காமல் போய் பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் என்னென்ன கலெக்ஷன் வருது அப்படின்றதையும் பார்க்கணுன்னா நம்ம சேனலோட இணைந்துருங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கனாக்கா அரபிக் குயின் சாரீஸும் தௌசண்ட் லைன் சாரீஸ் கலெக்ஷனை தாங்க பார்க்க போகிறீங்க. அப் டு எண்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இவங்களோட Location, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் WhatsApp பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
இஸ்லாம் பாய்.
வேறு என்ன டிசைன் வந்துருச்சுங்க?
இப்போ வந்து புதுசாக வந்து இப்போ வந்து வந்திருக்கு பாய் அரபிக் குயின். அரபிக் குயினில் வந்து ஸ்பெஷல் டிசைன் இது.
அப்படியா?
ஸ்பெஷல் இது நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா உங்களுக்கு வித்தியாசமாக இருக்குது. இதை பாருங்கள், அரபிக் குயினில் வந்து நல்லா அழகான டிசைன் பாருங்கள்.
ஆ
இது இது வந்து வராத டிசைன் இது. இப்போ புதுசாக வந்திருக்கு வேறு டிசைன்.
ஆமாம், இது நம்ம ஏற்கனவே காட்டினா அது வேறு டிசைன் இருந்துச்சு.
இது ஒரு இதில் வந்து ரெண்டு டிசைன் வந்திருக்கு.
ஆ
ஆயிரம் கம்பியில் ஒரு டிசைன் வந்திருக்கு. இது இது இதுலேயே மொத்தம் எல்லாத்துலேயும் அஞ்சு அஞ்சு கலர் நாலு கலர் வரும் எல்லாத்துலேயும்.
அப்படியா?
இது ஒரு கலரு. இதை பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். வயலட் கலர் ஒன்று, இதுவும் நல்லா இருக்கும்.
ஆ
இதை பாருங்கள், இதுவும் நல்லா வித்தியாசமாக இருக்கும். ரெண்டாவது கலரு. இதை பாருங்கள், இது மூணாவது கலர். இது அரபிக் குயின்லேயே நல்லா புது டிசைன் இது.
ம்
இப்போ வந்து லேட்டஸ்ட் டிசைன் இது.
ஆ
இதை பாருங்கள், இது நாலாவது டிசைனு.
நீலத்து வாசியா? நீலத்து வாசி எது இருக்கு?
இது வந்து கோல்டன் கலர், கோல்டன் ப்ளூ, வெந்தய கலர்.
ம்
இதுவும் நல்லா. இது அஞ்சாவது அஞ்சு அஞ்சு கலர் பாய் மொத்தம்.
ஆ
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கலர் மொத்தம்.
ஆ சரி,
இதில் இன்னொரு டிசைன் இருக்குது அரபிக் குயினில், அதையும் காமிக்கிறேன் பாருங்கள்.
காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க.
டார்க் டிசைன் பை இது. இது இது இதுவும் வித்தியாசமாக இருக்கும். இதை பாருங்கள், நல்லா ஃபுல் டார்க் இது எல்லாம்
ஆ இது எல்லாமே டார்க். முதல்ல காமிச்சது லைட்டு.
டார்க். அது லைட் கலரே, இது டார்க் கலர் இப்போ இப்போ வந்தது.
ம்
இது ஒரு டிசைனு, ஃபஸ்ட்டு கலரு. இது செகண்ட் கலர், இது கிரீன் கலர்.
ஆ
இது இது வந்து மூணாவது கலர் பாருங்க, ஃபுல் டார்க்கு.
ம்
டார்க்லேயே ரோஸ் டார்க் அது.
சரி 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 சரி.
இது வந்து வயலட் கலர். இது பாருங்க,
பார்த்தீங்களா?
இது கோல்டன் கலர், கோல்டன் வயலட் இது. இது ஒரு அஞ்சு கலரு.
ம்
இன்னும் ஒரு தௌசண்ட் லைனில் ஒன்று வந்திருக்கு புதுசாக. அதாவது ஜப்பான் சேலை மாதிரி நைஸாக இருக்கும். தௌசண்ட் லைனு, ஆயிரம் கம்பி சே ஆயிரம் கம்பி சேலை இது.
ம்
இதில் நாலு கலர் இருக்குது. இதை பாருங்க, இது ஒரு கலரு, ஃபுல் கம்பி, தௌசண்ட் லைன் பை இது ஃபுல்லாக கம்பி,
இதில் கம்பி இருக்குது. ம் இதெல்லாம் டார்க் கலரா?
ஃபுல் டார்க் இது.
ம்
இது நேவி ப்ளூ டார்க் இது.
ம்
இது வேணுமா?
இது ப்ரௌன், இது
இது அறுபத்தி நாற்பது
டார்க் ப்ரௌன், ரோஸு ப்ரௌனும் கலந்த மாதிரி இருக்கும். இது ஒரு டிசைனு, இது ஒரு கலரு.
எண்பதுக்கு எண்பதுல ப்ளூ ஒன்று செட்டாக இருக்குதானே.
இது பிளாக்கு கிரேயும் உள்ளது. இது இதை பாருங்க, இதுவும் நல்லாயிருக்கும்.
அது சரி அது சரி.
இது மிக்ஸு.
இந்த இருக்குல்ல, இது ஒரு கலரு. இது வந்து லைட் ஒயலட். இது லைட் ஒயலட்லேயே பிளாக்கு, ஃபுல் பிளாக்கு.
ம். இதில் நாலு கலரு.
அது ப்ரௌன் பிளாக்கு, இது வந்து பிளாக்.
இதில் நாலு கலர் இருக்குது.
இதில் நாலு கலர்.
ஆ சரி அது சரி. இப்போ புர்கா சால்லாம் வந்திருக்குதா?
ஆ பாய், இப்போ புதுசாக வந்து நிறைய வந்திருக்கு பாய். இது இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் பாய், நல்லா வித்தியாசமாக இருக்கும் ஒவ்வொன்றும்.
ஆ
அதாவது வந்து டார்க் கலர்ஸ் டிசைன் எல்லாமே ஒவ்வொன்றும் அழகான டிசைனு.
ம் ம்.
இது வந்து ஸ்பெஷல் மாடல் இதுதான். இந்த பாருங்கள், பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ எப்படி அழகாக இருக்குது பாருங்கள்.
அது சரி.
நல்லா ஆமாம், துபாய் ஷால் மாதிரியே உங்களுக்கு வந்து இது வந்து அதுக்கு ஸ்டோன் வரும், இது வந்து உங்களுக்கு பிரிண்ட் வரும்.
துபாய் சாலா இது? ஆ சரி. ஆ
அதனால் அழகான பிரிண்ட் இது, ஃபுல் பிரிண்ட் உங்களுக்கு. இதுலேயே மூணு டிசைன் இருக்குது. இதில் நல்லா அகலமாக இருக்குது, நல்லா
நல்லா பெருசாகவும் இருக்குதே. ம்.
நல்லா வித்தியாசமாக இருக்குது. நம்ம சூர் ஆமாம், இது வந்து நம்ம ஆட்களும் எடுப்பாங்க.
ஆ இதில் நிறைய கலர்ஸும் வச்சுருக்கிறீங்க. ஆனால் எல்லாம் டார்க் டார்க் தான்.
ஃபுல் டார்க் பை இது. இது வந்து இது இதுவும் டார்க்கு.
ஆ ஆ
இதில் இன்னொரு டிசைன், இன்னொரு கலர் காமிக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், எல்லாமே டார்க் கலர் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலராக இருக்கும் உங்களுக்கு, வித்தியாசமாக இருக்கும் டிசைன்.
ஆ
இந்த
இப்போ புதுசாக வந்திருக்குது இது.
இதெல்லாம் சூப்பராக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். புதுசாக இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்தது இதெல்லாம்.
ஆ ஆ ம்.
இது ஒரு கலரு. இதை பாருங்கள், இது ஒரு கலரு, இது ஒரு டிசைன். இதையும் பாருங்கள், நல்லா ப்ளூ, ஸ்கை ப்ளூ.
இது வேறு டிசைனு.
இது டார்க் ஒயலட்டு ஸ்கை ப்ளூ கலந்த மாதிரி இருக்கும், நல்லா வித்தியாசமாக இருக்கும் இதுவும்.
ஆ
இதை பாருங்கள்,
இதெல்லாம் பார்ட்டி வேர் தான்.
எல்லாம் ஸ்பெஷல் தான், எல்லாம் டபுள் ஸ்பெஷல் இதெல்லாம்.
ஆ ஆ
இது வந்து கல்யாணம் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போடுவாங்க, அவங்களுக்கு கல்யாணத்துக்கு அதெல்லாம் மொத்தமாக வேண்டாம் கூட இது வந்து கொடுப்போம் ஃபுல்லாக.
ஆ அது பன்னெண்டு கலர் வச்சுருக்கீங்க.
அதாவது இருக்குது பன்னெண்டு பன்னெண்டு கலர் வரும்.
ஆ ஒரே கலராக வேணாலும் கொடுப்பீங்க.
உங்களுக்கு என்னென்ன டிசைனில் வேணுமோ ஒரே கலர் வேணாலும் கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அதெல்லாம்.
சரி. அதை தாண்டி வேறு என்ன வந்திருக்குது?
இது வந்து அடுத்து வந்து இது வந்து சிஃபான்லேயே உங்களுக்கு பெனின் கிளாத் மாதிரி இருக்கும் போய், ஆனால் ஷிஃபான் கிளாத் பை இது.
ஆ
இது வித்தியாசமாக இருக்குது இது கலர்.
அது சரி அது சரி.
இதுலேயே உங்களுக்கு பத்து கலர் வரும் எல்லாமே ஸ்டோன் வச்சது.
ஸ்டோன் வச்சது. ஆ
அதே மாதிரி இந்த டிசைன் பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கும்.
எல்லாத்துலேயும் பத்து கலரா பன்னெண்டு கலர்?
எல்லாம் எல்லாம் பத்து கலர் இல்லை பன்னெண்டு கலர் ஏதாச்சும் ரெண்டில் ஒன்று பத்து வரும், இல்லைங்க பன்னெண்டு வரும் ஏதாச்சும்.
ஆ ஒரு டிசைனுக்கு தகுந்த மாதிரி.
ஆமாம், டிசைன் ஒவ்வொரு டிசைனுக்கு தகுந்த மாதிரி வரும்.
ஆ
இதை பாருங்கள், இது இது வந்து ஷிஃபான் கிளாத். இது வந்து
ஆ அதாவது இந்த அபாயா கிளாத் வருது அது மாதிரி.
அதே சேம் இந்த அபாயா கிளாத் வருதுல அதே கிளாத் தான் இது.
ஆ
சேம் அதே சாஃப்டாக இருக்கும் துணி உங்களுக்கு.
அது சரி அது சரி.
அதாவது இட்டாலியன் இது மாதிரி உங்களுக்கு துணி வந்து நல்லா இட்டாலியன் துணி மாதிரி நைஸாக இருக்கும் உங்களுக்கு.
ம் இதுலேயும் கலர்ஸ் வச்சுருக்கீங்க.
இதுவும் கலர் இருக்குது.
ஆ
இதுலேயே பிளாக் பாருங்கள், இதுலேயே பத்து கலர் வரும் எல்லாத்துலேயும்.
அது சரி.
ஒவ்வொன்றும் பத்து, எல்லாத்துலேயும் பத்து கலர் இல்லை பன்னெண்டு கலர் எல்லா
ஆ இப்போ கடைக்கு வந்தீங்கன்னா நிறையா காட்டுவீங்க.
எக்கச்சக்கமாக இருக்குது போய்.
ஆ
எப்போ வேணாலும் வர சொல்லுங்கள், எல்லாரும் வாங்க.
ஆ வீடியோவில் எல்லாத்தையும் காட்டிட முடியாது.
நம்ம எல்லாம் ரிச் மாடல் தான். இப்போ வந்து ரிச் ரிச்சு வந்த மாதிரி ஃபுல் ரிச் தான் நம்ம கடையே, ரிச் கடை தான், நோ ப்ராப்ளம்.
ஆ ஆ சரி.
இது என்ன பிங்க் கலரா இது?
இது ஃபுல் பிங்க் பாய் இது. இதை பாருங்க, இது பிங்க் கலர்.
ஆ
இது வந்து பீச் கலரும்பாங்க இது. இதை பாருங்க, இதுவும் நல்லா இருக்கும்.
ஆ சரி சரி.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு ஒவ்வொரு டிசைன், நல்லா அழகான டிசைன் எல்லாமே.
ஆ சரி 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 சரி.